நீங்கள் இறப்பதை போன்று கனவு காண்பது நல்லதா அல்லது கெட்டதா என்று இந்த பதிவில் பார்ப்போம். தூக்கத்தின் போது பல வகையான கனவுகள் வருவது இயல்பான ஒன்று. ஆனால் நம்மில் பலர் கனவுகளை எதிர்காலத்தில் அடையாளமாகவே கருதுகின்றனர். ஒருவர் தன் கனவில் சொந்த மரணத்தை கண்டால் அதற்கான அர்த்தம் என்ன என்பதை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. கனவுகள் நிஜ வாழ்க்கையுடன் ஆழமான தொடர்பை கொண்டுள்ளன. ஏனென்றால் கனவுகள் வரவிருக்கும் எதிர்காலத்திற்கான அறிகுறிகளாகவே உள்ளன. ஒருவருக்கு கனவுகள் பல வகைகளில் வரும். அந்த கனவுகளில் சில மகிழ்ச்சியானவையாக இருக்கலாம், சில மிகவும் பயங்கரமானவையாக இருக்கலாம். குறிப்பாக ஒரு நபர் தான் மரணிப்பதாக கனவில் கண்டால் பயம் ஏற்படுகிறது. ஆனால் கனவில் மரணம் காண்பது அல்லது தெரியாத நபரின் மரணத்தை கனவில் பார்ப்பது நல்லது என்று ஜோதிடம் கூறுகிறது. உங்கள் கனவில் இறந்த நபரை நீங்கள் கண்டால் அந்த நபர் உங்களுக்கு மிகவும் முக்கியமானவர் என்றால் நீங்கள் அவருடன் மிகவும் நெருக்கமாக இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஆனால் இறந்தவர் உங்கள் கனவில் வந்தால் அது நல்லதல்ல. ஏனென்றால் இறந்தவர் மீண்டும் மீண்டும் பார்ப்பது சில பிரச்சனைகளை முன்னறிவிக்கும் வகையிலேயே வருகிறதாம். ஒருவரின் மரணத்தை நீங்கள் கனவில் காண்பது உங்களுக்கு ஒரு நல்ல அறிகுறியாகும். நீங்கள் நீண்ட காலம் வாழப்போகிறீர்கள் என்று அர்த்தம். அந்த கனவு வந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதேனும் பிரச்சனையில் போராடினால் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் விடுபடப் போகிறீர்கள் என்று அர்த்தம். அத்துடன் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் நிகழப்போகிறது என்று அர்த்தம். உங்கள் கனவில் ஏதேனும் நோயால் பாதிக்கப்பட்ட ஒருவரை பார்த்தாலோ அல்லது நோய்வாய்ப்பட்ட ஒருவரின் இறப்பை கனவில் கண்டாலோ அது உங்களுக்கு பாதிப்பில்லை. ஏனென்றால் அத்தகைய நபரை கனவில் கண்டால் நோய்வாய்ப்பட்டவரின் உடல்நிலை விரைவில் மேம்படுமாம். நீங்கள் உங்கள் இறந்த தந்தையை உங்கள் கனவில் காண்பது நல்ல அறிகுறியாகும். இறந்த உங்கள் தந்தையுடன் பேசுவது அல்லது உங்கள் தந்தையை கனவில் பார்ப்பது மிகவும் நல்ல விஷயமாகும். இந்த கனவு உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.